அப்போ இன்வைட் பண்ணும்போது.
Next Rotarian Kannan. Babu. Rotarian Vadivel. Rotarian Vadivel is there. Now we have Chief Assistant. Register order பிரகாரம் வாசிச்சுட்டே இருக்கிறோம். ஸோ நீங்கள் ஸ்டேஜ் முன்னாடி third third Sindhu, followed by Lawrence. Rotarian Raymond Singh, Rotarian Rex. Rotarian Raymond Singh, Rotarian Sivadhan Pillai. அவர்களை தொடர்ந்து ரொட்டேரியன் பத்மகிருஷ்ணன், பீட்டர் இருதயராஜ். தொடர்ந்து பத்மகிருஷ்ணன், அதைத் தொடர்ந்து பீட்டர் இருதயராஜ், அதைத் தொடர்ந்து ரகுபதிமான், Rotarian P Kannan, Rotarian Selva Ramesh ரெடியாக இருக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அவரை தொடர்ந்து ரகுபதி, விஜயகுமார், கண்ணன், செல்வரமேஷ்.
கண்ணனை தொடர்ந்து செல்வா ரமேஷ், செல்வ ரமேஷை தொடர்ந்து கிளாடிஸ் செல்லாபாய். வரக்கூடிய நபர்கள் இடது பக்கமாக ஏறி வலது பக்கமாக போகும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கிளாடிஸ் செல்லாபாயை தொடர்ந்து ஆறுமுக பெருமாள், ஆறுமுக பெருமாளை தொடர்ந்து எஸ் பதினெட்டாம் படியான். அருணாச்சலம், நவமணி, பதினெட்டாம் படியான். எஸ் எஸ் சங்கரை தொடர்ந்து சொர்ணலதா அருணாச்சலம். சொர்ணலதா அருணாச்சலத்தை அடுத்து எஸ் நவமணி, நவமணிக்கு அடுத்தது ரொட்டு டாக்டர் பதினெட்டாம் படியான். இவர்களை செல்வ அழகு, வெங்கட்ராஜா, நடராஜா. பதினெட்டாம் படியானை தொடர்ந்து செல்வ அழகு, செல்வ அழகை தொடர்ந்து வெங்கட்ராஜா, கிருஷ்ணவேணி, பூர்ண பூர்ண நடேசன், ஸ்ரீராம் கிருஷ்ணவேணி. வெங்கட்ராஜாவை தொடர்ந்து நடராஜன், பூர்ண நடேசன், பூர்ண Santhosh Palsamy, Nandagopalan, Santhosh Palsamy. Next to Sriram, we are going to have a Krishnaveni. நந்தகோபாலனுக்கு அடுத்தது சந்தோஷ், சந்தோஷ். இவர்களை தொடர்ந்து பின்டோ வில்லவராயர், விக்னேஷ். ஆமா, சந்தோஷை தொடர்ந்து பால்சாமி, பின்டோ வில்லவராயர், விக்னேஸ்வரன், பின்டோ வரல, விக்னேஸ்வரன், சங்கர சுப்பிரமணியப்பன், மும்பை முருகேசன், முருகேசனுக்கு அடுத்தது பொன் மாரியப்பன், அதைத் தொடர்ந்து மும்பை முருகேசன், அவர்களை தொடர்ந்து லேனா செந்தில்குமார், மும்பை முருகேசனை தொடர்ந்து லேனா செந்தில்குமார், ஜெயபா. இவர்களை தொடர்ந்து கந்தசாமி, கதிரே, லேனாவை லேனா செந்தில்குமாரை தொடர்ந்து ஜெயபாலன், Sultan Samsul Kabir. Next to Sultan we have மொத்தத்தில் நாற்பத்தி ஓரு assistant governors for the Rotary two thousand twenty six twenty seven. அவர்களும் ரெடியாக இருக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். கிளப் சர்வீஸ் விநாயகர் ரமேஷ், கதிரேசன், கதிரேசனை தொடர்ந்து விநாயகர் ரமேஷை தொடர்ந்து membership chairman Rotarian K C, service chairman Marina Rajappa, ராஜப்பை தொடர்ந்து முருகதாசன். ஒகேஷனல் சர்வீஸ் சேர்மனாக மரீனா ராஜப்பா, அதனைத் தொடர்ந்து கம்யூனிட்டி சர்வீஸ் சேர்மனாக முருகதாசன், International service chairman doctor N Gopalakrishnan, Robert சுகதாஸை தொடர்ந்து பப்ளிக் இமேஜ் சேர்மன் ரமணி கண்ணன்.